புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விக்கிரவாண்டியில் பள்ளி சிறுமி காலமான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அவங்க குடும்பத்தினரையும் சோகத்தில் ஆழ்த்தி இருந்த நிலையில அந்த பெண் அப்படி காலமாகல, அதாவது செப்டிக் டேங்க்ல விழுந்து காலமாகல அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலையும் அந்த குழந்தையினுடைய பெற்றோர் தற்போது சொல்லியிருப்பது இந்த விவகாரத்துல பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படின்னா அந்த சிறுமி எப்படி காலமானாங்க, அன்று என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் இந்த சம்பவத்துல இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகளையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி காலமான அந்த சிறுமியின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த சம்பவம் நடந்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி மதியத்துல, அதாவது மதியம் ஒரு மணிக்கு மேல அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா காலையில பதினோரு மணிக்கு இந்த சம்பவம் நடந்தது. மாலையில நாலு மணிக்கு தான் இந்த சம்பவம் பற்றி அந்த சிறுமியினுடைய பெற்றோருக்கே தகவல் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர வைக்கும் உண்மை, அதாவது உண்மையை மறைப்பதற்காக இப்படி செய்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய தனியார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் யூகேஜி படித்து வந்தவங்க தான் நான்கு வயதான குழந்தை லியா லட்சுமி. டிசம்பர் மூன்றாம் தேதி பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்கில் விழுந்து காலமானாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. ஆனா இந்த சிறுமியினுடைய இந்த மறைவில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக அந்த சிறுமியினுடைய பெற்றோர்கள் கண் கலங்க சொல்லியிருந்தாங்க. கழிவு நீர் தொட்டிக்குள்ளார இருந்து பள்ளி ஊழியர்கள் அந்த சிறுமியை மீட்டு காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் சிசிடிவி வீடியோ காட்சிகளையும் பள்ளி நிர்வாகம் வெளியிட்டது. ஆனா இங்கதான் பெரிய திருப்பமே. அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் அங்கிருந்து எடுக்கப்பட்டதல்ல, அதாவது செப்டிக் டேங்கில் இருந்து விழுந்து அதன் பிறகு தூக்கி கொண்டு போகும்போது எடுக்கப்பட்டது அல்ல அப்படின்ற மாதிரி சிறுமியின் பெற்றோர் மிக பெரும் அதிர்ச்சியான உண்மையை சொல்லியிருக்காங்க. காலமான அந்த சிறுமி லியா லட்சுமியினுடைய தந்தை பழனிவேல் இது சம்பந்தமாக விக்கிரவாண்டி போலீஸ்ல புகாரும் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பள்ளியினுடைய தாளாளர் எமில்டா, பள்ளி முதல்வர் டொமில்லா மேரி, காலமான அந்த சிறுமி லியா லட்சுமியின் வகுப்பு ஆசிரியை ஏஞ்சல் உள்ளிட்ட மூன்று பேரையுமே கைது செய்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சரி, இந்த சம்பவத்துல அன்று என்னதான் நடந்தது?
அந்த சிறுமி லியா லட்சுமி அவர்கள் செப்டிக் டேங்கில் விழுந்து காலமாகல அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்ல காரணம் என்ன, உண்மையாகவே என்ன நடந்தது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, பள்ளியில் செப்டிக் டேங்கில் விழுந்து காலமானதாக சொல்லப்படும் அந்த சிறுமியினுடைய கன்னத்துல வீக்கம் இருப்பதாகவும் அந்த சிறுமியினுடைய சீருடையில ரத்தம் இருப்பதாகவும் சிறுமியின் பெற்றோர் தற்போது கண்ணீர் மல்க இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. அவங்க சொல்லும்போது லியா லட்சுமியினுடைய யூனிஃபார்ம்ல தண்ணீரே இல்லை, செப்டிக் டேங்கில் விழுந்திருந்தா எப்படி உடை நனையாம இருந்திருக்கும், ஒரு இடம் கூட நனையவே இல்லையே, என்னுடைய குழந்தையின் வலது கன்னத்துல காயம் இருக்கு, கன்னம் வீங்கி இருக்கு, சீருடை டை ரிப்பன்ல ரத்த கரையும் இருக்கு, என்னுடைய குழந்தைக்கு நன்றாக எழுத தெரியும், ஆனா படிக்க தெரியாது, இதனால குழந்தைய டீச்சர் நிச்சயமாக அடித்திருக்காங்க, அதில் தான் என்னுடைய பிள்ளை காலமாகி இருக்கின்றது. ஆனா இதை அந்த பள்ளி நிர்வாகத்தினர் மறைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கில் என்னுடைய குழந்தை செப்டிக் டேங்கில் விழுந்து காலமாகிட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதையெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. குழந்தைய மருத்துவமனைக்கு காரில் கொண்டு செல்லும் வீடியோவும் வெளியாகி இருக்கின்றது. ஆனா அதில் நேரம் அப்படின்றது இல்லாமல் இருக்கின்றது. பள்ளிக்கு பக்கத்திலேயே மருத்துவமனையும் இருக்கு. எதற்காக இவங்க காரில் தூக்கி கொண்டு போனாங்க அப்படின்ட்டு சுத்தமா தெரியல. செப்டிக் டேங்கில் குழந்தையுடைய ஷூ இருந்ததாம். ஏதோ கம்பியை விட்டு குழந்தையை எடுத்தாங்களாம். இதெல்லாம் நம்பும்படியாக சுத்தமா இல்லை. என்னுடைய குழந்தைய பின்பக்க வாசல் வழியாக மருத்துவமனைக்கு கூட்டிட்டு சென்றிருக்காங்க. அந்த செப்டிக் டேங்கில் மாத கணக்கை கொண்ட குழந்தை விழுந்தா கூட சிக்கிக்கொள்ளும். அத்தனை சிறிய ஓட்டை தான் அங்க இருக்கு. அதில் எப்படி என்னுடைய குழந்தை விழுந்திருக்கும்? எப்போதும் என்னுடைய என் மேலேயே குழந்தை படுத்து தூங்குவா. சனிக்கிழமை ஆனா அப்பா வீட்டிலேயே இரு அப்படின்ட்டு சொல்லுவா. இனி நாங்க என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி அந்த சிறுமியினுடைய பெற்றோர் தற்போது கண் கலங்க இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இயங்கக்கூடிய இ சேவை மையத்துல ஒப்பந்த பணியாளராக வேலை பார்த்து வருபவர் தான் பழனிவேல். இவருடைய மனைவி சிவசங்கரி. இந்த தம்பதியினுடைய மகள் தான் இந்த லியா. இந்த லியா பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி காவல் நிலையம் அருகே செயல்பட்டு வரக்கூடிய தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில தான் படித்து வந்தாங்க. இவங்க ஜனவரி மூன்றாம் தேதி பள்ளிக்கு போயிருக்காங்க. இந்த குழந்தைய அவருடைய அப்பா பழனிவேல் தான் பள்ளியில விட்டுட்டு தன்னுடைய வேலைக்கு போயிருக்கிறாரு. அன்று மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு தான் சிறுமி சிறுநீர் கழிக்கணும் அப்படின்ட்டு சொல்லி ஆசிரியையிடம் சொன்னாங்களாம்.
அவங்களும் சிறுமியை கழிப்பறைக்கு செல்ல அனுமதித்திருக்காங்க. ஆனா நீண்ட நேரமாகியும் லியா லட்சுமி வராததால ஆசிரியைக்கு சந்தேகம் ஏற்பட்டு கழிப்பறைக்கு சென்று தேடி இருக்காங்களாம். அப்போதுதான் அங்கு செப்டிக் டேங்க் மீது போடப்பட்டிருந்த துருபிடித்த இரும்பு மூடி உடைந்திருந்ததை பார்த்தாங்களாம். உடனே பள்ளி ஓட்டுநர், அந்த பள்ளியினுடைய பேருந்து ஓட்டுநர் கோபாலை அழைத்து செப்டிக் டேங்க்ல தேட சொல்லியிருக்காங்க. அப்போதுதான் செப்டிக் டேங்க்ல அந்த சிறுமியின் ஷூ இருந்ததை பார்த்திருக்காங்க. உடனே அங்கிருந்த கம்பியை எடுத்து எடுத்திருக்காங்க. அந்த குழந்தையையும் மீட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. ஆனா சிறுமியினுடைய பெற்றோர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நீங்க தெளிவா கேட்டிருப்பீங்க. செப்டிக் டேங்கில் விழுந்து காலமாகல, ஆசிரியை அடித்ததால தான் காலமானாங்க அப்படின்றதையும் சிறுமியின் பெற்றோர் சொல்லியிருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த விவகாரத்துல, இந்த சம்பவத்துல கவனிக்க வேண்டியது என்னன்னா, மூன்று வயது குழந்தை எப்படி வகுப்பறையை விட்டு வெளியே வந்தது, தனியா வெளியே வந்தது, எப்படி அனுமதித்தாங்க அப்படின்றதும், அந்த பள்ளியினுடைய கழிவுநீர் தொட்டி சரிவர ஏன் மூடப்படலை, அந்த தொட்டியில இருந்த அந்த மூடி துருபிடிக்கும் அளவுக்கு பள்ளி நிர்வாகம் வைத்திருந்தது எதனால் அப்படின்றத கண்டித்தும் பார்த்தீங்கன்னா பொதுமக்களும் அந்த நேரத்துல சாலை மறியல்லையும் ஈடுபட்டாங்க. காவல்துறையினரும் இந்த விவகாரத்தை பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா சந்தேக மறைவு அப்படின்ட்டு தான் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, அதாவது செப்டிக் டேங்க்ல விழுந்து குழந்தை காலமாகல அப்படின்றதற்கு இன்னொரு மிக முக்கியமான ஆதாரம் என்னன்னா, அந்த கழிவுநீர் தொட்டியை சுற்றி இரும்பு வேலி அமைக்கப்பட்டிருக்கின்றதாம். அதனை வளைத்து குழந்தை மேலே ஏற காரணம் என்ன? குழந்தை கழிவுநீர் தொட்டி அருகில் செல்ல காரணம் என்ன? மிக முக்கியமான விஷயமா, அந்த குழந்தை நிச்சயமாக அந்த கம்பி வேலிகளை தாண்டி கழிவுநீர் தொட்டி மேல் ஏறி இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. பள்ளியில் செயல்பட்டு வரக்கூடிய சிசிடிவி பதிவுகள் அனைத்தையும் காவல்துறை அதிகாரிகள் தற்போது தீவிரமாக விசாரித்துட்டு இருக்காங்க, தீவிரமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் பள்ளி நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாக செப்டி டேங்க்ல தான் விழுந்து குழந்தை காலமாகி இருக்கு, குழந்தையை தூக்கி கொண்டு போன அந்த சிசிடிவி காட்சிகளும் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனா பெற்றோர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல செப்டி டேங்க்ல விழுந்து காலமாகல அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதனால காவல்துறை அதிகாரிகளும் இதுல யார் சொல்றது சரி, யார் சொல்றது தவறு அப்படின்றதுக்காக தீவிரமாக இந்த வழக்கு விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த சிறுமி காலமான உடனேயே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு விடுமுறை அளித்த பள்ளி நிர்வாகத்தினர் பள்ளி சார்பில் மற்ற பெற்றோர்களின் செல்போன் எண்களுக்கு உங்களுடைய குழந்தைகளை விரைவாக வந்து அழைத்து செல்லவும் என்ற குறுஞ்செய்தியை அனுப்பியிருக்காங்க. என்னவென்று புரியாம பெற்றோர்களும் அலறி அடித்து கொண்டு வந்து தங்களுடைய குழந்தைகளை அழைத்து சென்று இருக்காங்க. அப்போதுதான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தது அப்படின்ட்டு தெரிய வந்த உடனேயே பள்ளி வளாகம் முன்பே பெற்றோர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை வெளியில சொல்லாம மறைக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நாளைக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கும் நடக்காது அப்படின்றதுக்கு என்ன உறுதி, என்ன உத்தரவாதம் அப்படின்ற மாதிரி கோபத்துல பார்த்தீங்கன்னா போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த தனியார் பள்ளி நிர்வாகத்தினரின் அலட்சியத்தால தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னுட்டு குற்றம் சாட்டிய பெற்றோர்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய பிற குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் உறவினர்கள் இணைந்து அந்த பள்ளி வாயில் முன்பாக விழுப்புரம் சென்னை செல்லும் சாலையில மறியல் போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த விவகாரத்துல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அந்த தனியார் பள்ளியினுடைய கடமை அப்படின்றத மறுத்துவிட முடியாது. குழந்தை காலமானதற்கு பள்ளி நிர்வாகம்தான் முழு பொறுப்பு ஏற்கணும், மாவட்ட நிர்வாகம் பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் பலரும் தங்களுடைய ஆதங்கத்தை கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அந்த குழந்தை எப்படி காலமானது அப்படின்றத பற்றியும், நிச்சயமாக செப்டிக் டேங்க்ல விழுந்து காலமாகல, ஆசிரியை அடித்து தான் காலமாகி இருக்கின்றது அப்படின்னுட்டு அந்த குழந்தைய பறிகொடுத்த பெற்றோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க சொல்வது உண்மைதானா? அவங்க சொல்றதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விக்கிரவாண்டி பள்ளி சிறுமி காலமான விவகாரத்துல திடீர் திருப்பமாக அவங்க இப்படிதான் காலமானாங்க அப்படின்ற இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதை பற்றி பலரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவோ, இந்த விவகாரத்துல என்ன நடக்குது, என்ன நடந்தது அப்படின்றத பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளவும் இந்த பதிவு நிச்சயம் உதவும்.